செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னை ஐ ஐ டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் அதன் இயக்குநர் திரு we Kamakoti செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னை ஐ ஐ டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் I I T Madras, I I T Ropar நிறுவனம் இடையே தரவு அறிவியல் பட்டப்படிப்பில் ஒத்துழைப்பு மற்றும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் சென்னை ஐ ஐ டியின் இயக்குநர் திரு we Kamakoti. அவர் பேசும்போது,
இந்த எம்ஓயு மூலமா நாங்க என்ன சொல்றோம், ஒவ்வொரு ஐஐடிலையும் செனட் இருக்கு, ஒவ்வொரு என்ஐடிலையும் செனட் இருக்கு, ஒவ்வொரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லையும் செனட் இருக்கு. அந்த செனட் தான் டிசைட் பண்ணும் எந்தெந்த கோர்சஸ் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்டூடெண்ட், எந்தெந்ததுக்கு எப்படி அட்மிட் பண்ணலாம் ஒரு ஸ்டூடெண்ட், அதுக்கெல்லாம் ஃபைனல் டிசைடிங் அத்தாரிட்டி செனட் தான். இந்த எம்ஓயு மூலமா ஐஐடி ரோப்பர் செனட் என்ன சொல்லியிருக்காங்க, ஐஐடி ரோப்பர்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் ஐஐடி மெட்ராஸ் ஆஃபர் பண்ற பிஎஸ் டேட்டா சயின்ஸ் கோர்சஸ் எடுத்துட்டாங்கன்னா அதுல அவங்க ஏர்ன் பண்ற கிரெடிட் எங்களுக்கு அக்செப்டபிள்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஐஐடி மெட்ராஸ் என்ன சொல்றது, எங்களோட B S data science students I I T ரோப்பரோட courses எடுத்துட்டாங்கன்னா அந்த கிரெடிட் அவங்க போடுற மார்க் எங்களுக்கு அக்செப்டபிள்னு சொல்லுங்க. ஏன்னா அவங்க போடுற மார்க்கை வச்சு தான் நாங்க டிகிரி கொடுக்க போறோம், நம்ம போடுற மார்க்கை வச்சு அவங்க டிகிரி கொடுக்க போறாங்க. இதுதான் ஒரு எம்ஓயூல. அடுத்தது அவங்களோட எம்எஸ் அட்மிஷனுக்கு இந்த லாஸ்ட் இயர் எங்களோட பிஎஸ் டேட்டா சயின்ஸ் ஸ்டூடெண்ட், அதாவது ஐஐடி மெட்ராஸோட B S data science student final year அங்க போய் படிச்சு அதுல குறிப்பிட்ட அளவு மார்க் வாங்கினாங்கன்னா அவங்க எம்எஸ் அட்மிஷன் வித்தவுட் கேட் கொடுக்க போறாங்க. அதுவும் இந்த எம்ஓயூல நாங்க ரிஃப்ளெக்ட் பண்றோம். இதே மாதிரி எல்லா சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன் இப்போ ஒரு எம்ஓயு இருக்கு. இப்போ அது என்னன்னா சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன்லாம் ஐஐடிஸ், என்ஐடிஸ், அப்புறம் சில ட்ரிபிள் ஐடிஸ். இதுல ஒவ்வொரு பேட்ச்லையும் இந்த டாப் டென் பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வேற எந்த ஐஐடிக்கு வேணாலும் வரலாம், ஐஐடிஸோ வேற சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன் போகலாம். அந்த final year they can spend. இப்போ என்ஐடி திருச்சியில படிக்கிற பையன் உங்களுக்கு வந்து அந்த டாப் டென் பர்சன்ட்ல இருந்தாங்கன்னா ஐஐடி மெட்ராஸ்ல வந்து இந்த ஃபைனல் இயர் பண்ணலாம். அந்த ஃபைனல் இயர்ல பண்ணி அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சிஜிபிஏ வாங்கி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு direct P H D admission without GATE கொடுக்கறதுக்கு இப்போ எம்ஓயு இருக்கு. அதனால நம்மளை பொறுத்தவரையில் நம்ம போஸ்ட் கிராஜுவேட் எஜுகேஷனை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இப்போ நாட்டுக்கு அது ரொம்ப அவசியம். அந்த போஸ்ட் கிராஜுவேட் எஜுகேஷன் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இவ்வளவு நம்ம மெஷர்ஸ் எடுத்துட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு இரநூறு பேர்லாம் ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிச்சுன்னு வராங்க. இப்போ அதான் முதல்ல ஜாயின் பண்ணவங்க தான். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் இது ஒரு ஆயிரக்கணக்காக வருதுங்கிறது இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல வராது. அங்கே ஃபோர் இயர் டிகிரியாகவும் இப்போ பண்ணியிருக்கோம். அது ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வருதுங்கிறது இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள அது ஸ்டெபிலைஸ் ஆகிடும். இப்போ வந்து நிச்சயமாக ஏஐ டேட்டா சயின்ஸுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நல்லா படிக்கணும். அது மாத்திரம் நான் திருப்பி சொல்றேன், படிச்சாதான் வேலை, உழைத்தாதான் வேலை. நல்லா படிக்கிற பசங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறது. அதாவது எட்டு சிஜிபிஏ மேல வாங்கின பசங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல வேலை கிடைக்கிறது. அந்த வேலை வாய்ப்பு இருக்கு. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ஒரு பெரிய மாறுதல் ஒண்ணுமே இல்லை. போன வருஷமும் நாங்கள் கான்வெகேஷன் டேட் அன்னைக்கு பார்ப்போம், அந்த ninety one percent ninety two percent placement இருக்கும், நைன்டி பர்சன்ட். அது இந்த கான்வெகேஷன்லையும் இருக்கு. வர கம்பெனிஸ் வந்துட்டு இருக்காங்க. கோர் ஜாப் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ எல்லாரும் கோர் ஜாப், அதாவது ஏரோஸ்பேஸு, சிவில், கெமிக்கல், அதில் மெக்கானிக்கல், இதெல்லாம் கோர் ஜாப், அதுவும் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது ரொம்ப அவசியம். ஏன்னா எல்லாருமே ஏஐ டேட்டா சயின்ஸ் பண்ணால் கோர் ஜாப் யார் கட்டணம் கட்டுறது, யார் ரோடு போடுறது, அதுக்கெல்லாம் தேவை இருக்கு. வேலை வாய்ப்பு கோருக்கு நிறையா இருக்கு. அதான் படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். எம்எஸ் கோர்ஸ் வந்து ஆஃப்லைன், அந்த கடைசி வருஷமும் ஆஃப்லைன். ஐஐடி ரோப்பரோட ஏன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஐஐடி ரோப்பர் இதை ரெகக்னைஸ் பண்ணி வந்திருக்காங்க. இப்போ இது மாதிரி பல ஐஐடிஸோட இப்போ பண்ண ஆரம்பிப்போம். ஐஐடி ரோப்பர்ல இவர் சார் வந்து it's taken particular interest, number ஒன்னு. நம்பர் ரெண்டு, நமக்கு அம்பாசடர் அங்கே இருக்காரு. நாங்கள் பல I I Ts, Chennai Mathematical Institute, Institute of Mathematical Sciences, இது மாதிரி நாலஞ்சு நிறைய நைஸ் டீச்சர்ஸ் எடுத்து நாங்கள் இந்த கோர்ஸை ஆஃபர் பண்ணுறோம். இப்போ பிஎஸ் டேட்டா சயின்ஸில் ஐஐடி மெட்ராஸ் ஃபேக்கல்ட்டி ஒண்டி சொல்லிக் கொடுக்கல, பல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து ஃபேக்கல்ட்டிஸ் வந்து யங் ஃபேக்கல்ட்டி, சீனியர் ஃபேக்கல்ட்டி எல்லாரும் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. பிஎஸ் கோர்ஸ்ல அட்மிஷன் நிறைய ஆறாங்களே, இப்போ முப்பதாயிரம் பேர் இருக்காங்க. சிலபஸ் நல்ல ஸ்ட்ராங் சிலபஸ், ஹார்டு சிலபஸ். அதாவது பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு என்ன சிலபஸோ அதே அளவு difficult syllabus B S data science. இப்போ வந்து வருஷம் வருஷம் ஒரு ten to fifteen percent increase இருக்கு இந்த number of applications and number of people qualifying and joining. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஃபவுண்டேஷன் சர்டிஃபிகேட் இருக்கு. நிறைய பேர் டிப்ளமா படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஃபுல்லா படிக்காம. ஏன்னா அவங்க வந்து வேற இடத்துல கோர்ஸ் பண்ண, இப்போ யூஜிசி நமக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், யூஜிசி இப்போ ரெண்டு டிகிரி ஒரே டைம்ல பண்ணலான்ட்டு. ஸோ பல பேர் வந்து they are they want to do till the diploma. ஏன்னா வெளி இடத்துல they have done other courses like, அதனால இந்த டிப்ளமா வந்து அவங்களுக்கு இன்னும் வேலை வாய்ப்பு வரத்துக்கு இதாக இருக்கு. ஸோ பல பேர் டிப்ளமா மட்டும் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல எங்களுக்கு எவ்வளோ பேர் ஃபோர்த் இயர் வர போறாங்க அப்படிங்கிறது தெரியும். எப்படி ஒரு two thousand people fourth year வருவாங்க at any point of டைம்ங்கிறது எதிர்பார்க்கும். போஸ்ட் கிராஜுவேட்ல எந்த டிகிரியுமே only one thing, user orient web எம்டெக்னு வச்சிருக்கோம். பட் ஆனால் அது நாங்கள் சொல்லி கொடுப்போம், அவங்க உட்காருவாங்க. இந்த ஆன்லைன்ல போஸ்ட் கிராஜுவேட் பண்ணுறது, அதாவது நம்ம எப்பயோ ஒரு தடவை பண்ணி அந்த ரெக்கார்டட் லெக்சரை வச்சு பண்ணுறது அவ்வளவு அண்டர் கிராஜுவேட் எஜுகேஷனுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு. But post graduate needs a more personal அட்டென்ஷனுங்கிறது எங்களோட ஃபீல்.
வேலூர் மாவட்டத்தில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் பள்ளி அறிவியல் ஆசிரியர்களுக்கான தரநிலைகள் வழியாக அறிவியலை கற்றல் என்ற பயிற்சி திட்டம் குறித்து எமது செய்தியாளர் தரும் சிறப்பு தொகுப்பு.
எந்த ஒரு பொருட்களை வாங்கினாலும் அது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இருக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசின் நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்திய தர நிர்ணய அமைவனம் நுகர்வோரின் பாதுகாப்பை நோக்கமாக கொண்டு பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. நாம் பயன்படுத்தும் அறுநூறுக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு தரச் சான்றிதழ் பெற்றுதான் விற்பனை செய்ய வேண்டும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் பொருட்களை வாங்கும் போது தரம் மற்றும் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் தரமற்ற பொருட்களை தவிர்க்கும் விதமாக மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் பள்ளி அறிவியல் ஆசிரியர்களுக்கான தரநிலைகள் வழியாக அறிவியலை கற்றல் என்ற பயிற்சி திட்டம் வேலூரில் துவங்கியது. இதனை இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் விஞ்ஞானி திரு பி ஜே கௌதம் துவக்கி வைத்தார். இந்த பயிற்சியில் எளிய வழியில் தரமான பொருட்களின் தரம், உறுதித்தன்மை, பாதுகாப்பு, நிறுவனங்களின் பெயர்கள், பொருட்களின் அளவு, காலாவதியாகும் தேதி உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ளும் வகையில் செல்போன் வாயிலாக செயலிகள் மூலம் விளக்கங்கள் மற்றும் படக்காட்சிகள் மூலமாகவும் ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. தரம் வழியாக அறிவியல் கற்றல் குறித்து இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் இணை இயக்குனர் விஞ்ஞானி கௌதம் கூறுகையில்,
மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை கட்டாய தரச்சான்றுக்கு கீழே வரணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது கட்டாய சான்றிதழ்னா எல்லா இந்த மாதிரி அறுநூத்தி ஐம்பது பொருட்கள்லையும் வந்து ஐஎஸ்ஐ முத்திரைங்கிறது போட்டு தான் வந்து தயாரிக்கணும், பொருட்களை விற்கணும். அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா மக்களோட பாதுகாப்பு, நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுனால அதோட சேஃப்டி, அதோட தரம், அதை வந்து முன்னிறுத்தி இந்த பொருட்களை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. பொருட்களில் வந்து தரத்தை பார்க்கணும், அதுக்கு பின்னாடி என்னென்ன அறிவியல் தொழில்நுட்பங்கள் இருக்குது, அதெல்லாம் வந்து நாங்கள் இந்த ரெண்டு நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் அவங்களுக்கு சொல்லித் தருவோம்.
இந்த பயிற்சி திட்டத்தில் கலந்து கொண்ட அறிவியல் ஆசிரியர்கள் கூறும்பொழுது,
பிஎஸ் கேப் கேர் ஆப்பை வந்து யூஸ் பண்ணி நாம் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் வாங்கினாலும் வாங்குறதுக்கு முன்னாடி அதை செக் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்களும் இன்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
பயிற்சி திட்டத்தில் வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி அறிவியல் ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை புதுதில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள அம்ரித் பூங்காவில் தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி விளையாட்டு வீரர்கள் சந்தித்து பேசினர். தெலுங்கு மொழி தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி அம்மொழி பேசும் மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். மிகுந்த வளமிக்க மொழி தெலுங்கு மொழி என்றும் அது உலகம் முழுவதும் குறிப்பிடத்தக்க அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இரண்டு நாள் பயணமாக இன்று கேரள மாநிலம் திருவனந்தபுரம் செல்கிறார். ஹங்கேரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பலா சார்பன் புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மூன்று நாள் பயணமாக அசாம் மாநிலம் குவஹாத்தி சென்றடைந்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அம்மாநில மக்களை சந்திக்க ஆவலுடன் உள்ளதாகவும் அம்மாநில வளர்ச்சியை நோக்கமாகக் கொண்டு அரசு செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.